Marundhu TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சி இருக்கும் பொழுது அவங்க தூங்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மூக்குக்கும் தொண்டைக்கும் நடுவில் சளி மாட்டிக்கிட்டு மூச்சு விட சிரமப்படுவாங்க. அதே போல் அவங்க தூங்கும்பொழுது கரு கருன்னு சத்தம் வரும். இதற்கு நம்ம நாட்டு மருத்துவத்தில் ஒரு எளிமையான தீர்வு இருக்குது, நிவாரணம் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். இவை இரண்டுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா ஓமம், பூண்டு பற்கள். ஒரு 4-5 பூண்டு பற்கள் எடுத்துக்கலாம். தோலோடு போட்டாலும் பரவாயில்ல. இது நம்ம உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து இல்லை, முகர்வதற்காகவும் ஒற்றடம் கொடுப்பதற்காகவும் இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த பூண்டை லேசாக தட்டிடலாம். ரொம்ப நசுக்கணும்னு இல்லை, லேசாக தட்டினா போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஓமம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கலாம். ஓமத்தை லேசாக வறுத்தணும். இதோடவே நம்ம தட்டி வச்சுருக்க இந்த பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து வறுத்துடலாம். ரொம்ப அதிகமாக வறுக்காமல் லேசாக வறுப்பட்டதும் நமக்கு ஸ்மெல் வரும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதிலிருந்து புகை வர ஆரம்பிக்கும், ஸ்மெல்லும் நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. அதிகமாக கருக விடக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த ஓமத்தையும் பூண்டையும் ஒரு துணியில், காட்டன் துணியில், இந்த மாதிரி சுத்தமான துணியில் மூட்டை கட்டிடணும். இது சூடாக இருக்கும் பொழுதே நம்ம குழந்தைங்களுக்கு செஸ்ட்லேயும் முதுகுலேயும் ஒற்றடம் கொடுக்கணும். கொஞ்ச நேரம் ஒற்றடம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க தூங்க போகும்பொழுது பக்கத்தில் அவங்க மூக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இந்த மூட்டையை வச்சிட்டோம்னா இதிலிருந்து வரக்கூடிய வாசனை ஒரு பிராங்கோ டைலேட்டராக செயல்படும். அதே போல் ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக்காக செயல்பட்டு குழந்தைகளுக்கு சுவாச பாதையில் இருக்கக்கூடிய இறுக்கத்தை போக்கி அவர்களுக்கு மூச்சு நல்லா விடுற மாதிரி பார்த்துக்கும். அதே போல் இது ஓமம் ஒரு ஆனோடைனாக செயல்படும். அதாவது வேதனா நாசினின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லுவாங்க, தமிழ் மருத்துவத்தில் துயர் அடக்கின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய டிஸ்கம்ஃபர்ட்டை போக்கக்கூடிய ஒரு தன்மை இதுக்கு இருக்குது. அதே போல் ஓமம் ஒரு உறக்கம் உண்டாக்கியாகவும் செடேட்டிவாகவும் செயல்பட்டு அவங்களுக்கு நல்ல தூக்கத்தை, டீப் ஸ்லீப்பை உண்டாக்கும். காலையில் எழுந்ததும் அவங்களுக்கு சளி இருந்தாலும் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸோடு இருப்பாங்க. பூண்டு சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் ஒரு ஆன்டிவைரல் ஏஜென்ட்டாகவும் இருக்கிறதுனால அந்த கிருமி தொற்றையும் சீக்கிரம் இது சரி பண்ணும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி, மூக்கடைப்பு, மூச்சு திணறலுக்கு நம்ம நாட்டு மருத்துவத்தில் என்ன சிம்பிளான ரெமெடி இருக்குன்னு பார்த்தோம். மேலும் இது போன்ற குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள மருந்து டிவியை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.